நான் திருப்பதிக்கு போறேனப்பா கோவிந்தா. கோவிந்தா, நான் திருப்பதிக்கு போறேனப்பா கோவிந்தா. நான் திருப்பத்தை அடிச்சு வரண்டா கோவிந்தா. கோவிந்தா, நான் திருப்பத்தை அடிச்சு வரண்டா கோவிந்தா. அட அங்கே ஒரு கம்மங்கொல்ல கோவிந்தா. நான் அதெல்லாம் ஒரு கதிர் ஓடிச்ச கோவிந்தா. அட கொல்லாக்கார பார்த்து புட்டா கோவிந்தா. துரத்து துரத்து அடிக்கிறாண்டா கோவிந்தா. திருப்பதிக்கு போறேனப்பா கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா.
அம்மா மாரியத்தா தாயே.
வார்த்தை அவன் போடல, ஏன்டா?
அம்மா இந்த பாலு முனிமார் வந்து யாருமா?
அம்மா அடா கோவிந்தா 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 பூமா தொடுதல. ஆ
அடே பாலகா, என் மேல சாமி அண்ணன்னு உங்க எல்லாரும் கோவிந்தா போட சொல்றேன்.
பாலகா, ஆ
அப்பதானே என் மேல சாமி சாமி வரா போட சொல்லு.
மொத்த பேரு கோவிந்தா கோவிந்தா போட்டா சாமி வரும். இப்ப பாதி தான் வந்துக்கிறா, மீதி பாதி எல்லாம் கோவிந்தா போடுமா, போடுங்க கோவிந்தா.
இன்னும் அப்படியே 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 நிக்குது. கோவிந்தா கோவிந்தா போட பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
அடே பாலகா,
ஆ பாலகமா, இந்த முடி மேல வந்துக்கிற தெய்வம் பேர் என்னம்மா?
இந்த முடி மேல வந்து விளையாடுறது யாருன்னு கேக்குறியா?
ஆமா ஆமா.
ஏய்,
ஆ சரி சரி சரி.
இந்த முடி மேல வந்து விளையாடுறது யாரு தெரியுமா?
இந்த முடி மேல வந்து விளையாடுற தெய்வம் யாரு?
ஈரும் வேணும்டா.
சாமி கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு விடுவான். முடி மேல ஈர்ப்பு வந்தாரா?
அழகா நீ முடி மேலன்னு கேட்டியா, அதனால ஈரும் வேணும்னு சொன்னடா.
ஆமா. ஏமா இந்த பாலக முடி மேல.
அப்படி விடுவிச்சு கேட்டா சொல்லிட்டு போறேன். அடே பாலகா, பூ மரத்தை ஒடிக்க வேணாம்னு சொல்றேன்.
பாலகா. ஆமா, உடைக்கல, யாரும் எந்த மரமும் உடைக்கல, எல்லாம் கம்மி உட்காந்துக்கிறாங்க. பாலக முடி மேல
இந்த பாலகா மேல வந்து விளையாடுறது யாரு தெரியுமா?
யாரு யாருமா?
நான் தான். நான் தண்டு மாறியா போறா கோயிந்தாவா.
போயிட்டா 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 போறான் எப்படியா பையா ஆயிரம் பரா.
அடே பாலகா, நான் வந்ததுல இருந்து
சொல்லுமா. ஐவாதா ஐவாதேம்மா ஐவாதம்மா.
எனக்கு ரேகெல்லாம் பத்துக்கின்னு எரியுதுடா.
ஏன் இல்ல இல்ல ஓ ஒரே ஆன்சரா தெரிகிறாப்பா. ஏமா ஏன் ரேகெல்லாம் ஏறிது?
பாலகா, ரேகெல்லாம் எரியுது.
ஏன் ஏறிது?
ஏன் எரியுதுன்னு கேக்குறியா? இந்த தாய்மார்களா குழந்தை குட்டியார வந்து ஆட்டம் பார்க்க வந்துக்கிறாங்களே,
ஆமா, எல்லாம் குழந்தை சின்ன சின்ன எல்லாம் குழந்தை குட்டி எல்லாம் இருக்குது.
மாம்பெரி வந்துக்கிறாங்களே, மாம்பெரி கூட்டத்துல எனக்கு தீட்டு கலந்துச்சுடா.
ஆமா, கூட்டத்துல தீட்டு கலந்து போச்சு.
தீட்டு உடம்பெல்லாம் எரியுது.
அதுக்கு என்ன பண்ணோம்?
அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
இவங்க எத்தனை வந்துக்கிறாங்க பாரு குழந்தை, எல்லாத்தையும் எத்து போய் கைக்கு திசைல மேற்கு திசைல ஏரியோ குளமோ குட்டையோ இருக்குதா?
குழந்தை குட்டி எத்து போயா குண்டாலே இருக்குது குளம், குளம் கீது,
என் அருளால சிறிதளவு தண்ணி இருக்குது.
கொஞ்சோண்டு இருக்குது.
எல்லா குழந்தை எத்து போய் மூச்சு விடாத 3 தர தண்ணியில அமுக்கி,
அம்பிக்கா மூச்சு
அவங்க 3 தர அமுக்கி அவங்கள வந்து ஈர துணியாட வந்து உட்கார சொல்றேன்.
அப்படியே உக்காந்துட்டாங்க.
டேய்
எப்படி அப்படி உக்கார சொல்றியா? அந்த குழந்தை என்ன ஆகுத்தியா?
டேய், என்ன என்ன பேசுறேன்?
எல்லாம் என்ன பேசுறாங்க பாரு.
என் காதுல வீதுடா.
என்ன பேச நீதான் கேக்குதா?
டேய் நான் சொல்றேன்டா.
கேக்குதா இல்லையா? சொல்லு.
டேய் என்ன பேசுறாங்க தெரியுதா?
என்ன பேசுறாங்கம்மா?
இவன் ஆடுற என் செருப்பாட்டம், இவன் ஆடுற ஆட்டத்துக்கு நம்ம குழந்தை ஏத்துமே தண்ணியில அமுக்கு சொல்றாங்க.
ஏய், சிறப்பு சிறப்பு ஆட்டம், சிறப்பு ஆட்டம், சிறப்பு ஆட்டத்துக்கு சொல்றாங்க.
டேய் வாங்கடி போலாம் வீட்டுக்கு அப்படின்னு இழுக்கிறாங்க. ஏன் போறாங்க?
வீட்டுக்கு போலான்னு போறாங்க.
உட்கார வேடா, இங்கே கூட படுக்க சொல்றேன், ஆட்டம் பார்க்கலாம், ஏன் போவானான்னு சொல்றேன்.
உக்காந்துட்டாங்கம்மா, உக்காந்துட்டாங்க. எல்லாம் இங்கதான் இருக்கிறாங்க.
டேய் இந்த தாய்மார்களாம் எனக்கு வருடா வருடா கூழு ஊத்துறாங்களே பாலா, பெரிய தப்பு பண்ணாங்கடா.
வேற என்ன அம்மா கோட்டை கூழு ஊத்துறாங்க, பூஜை போடுறாங்க. ஆமா, பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. என்ன தப்பு சொல்லுமா, பாத்துக்கலாம். தாய்வாதா அப்பப்போ
பாலா, எனக்கு வருடா வருடம் கூழு ஊத்துறாங்களே, இந்த தாய்மார்களாம் வெங்காயத்தை ஏன்டா அரிஞ்சு அரிஞ்சு போடுறாங்க கூழ்ல?
ஆமா, வெங்காயத்தை அஞ்சு அஞ்சு போட்டாங்க. சரி, எப்படி போடணும்?
ஏன் வெங்காயத்தை அரிஞ்சு போட்ட ஏறுவியா? ஏறுவு இல்லையான்னு கேட்டு.
ஆமா, ஏன் எப்படி போடணும் வெங்காயத்தை?
எனக்கு ஏறுவு கிடையாது. வெங்காயத்தை கடையில வாங்கியாந்தியா, தோலை உரிசியா அப்படியே முழுசா கொப்பையில போட சொல்றேன்.
வாங்கி உரிச்சிட்டு முழுசா போட்டா
அப்படியே வந்து எனக்கு ஏறு, அப்படியே வந்து வாயை வெயிட் பண்ண கொப்பையில.
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் முழுசா போட சொல்றேன், போட சொல்றேன் முழுசாவே.
அடுத்த வருஷம் அப்படியே போட சொல்லு. இன்னொன்னு தப்பு பண்ணாங்க.
இன்னும் என்ன குறைக்குது?
எனக்கு படிக்கிறேன் படிக்கிறேன் போய்கிட்ட படிக்கிறாங்க.
ஆமா, கோயிக்கிட்ட கும்பம் போடுறாங்க.
டேய் நம்ம தானே சாமி படிச்சுட்டு நம்ம தானே துண்ண போறோம்னு சொல்லிட்டு தேங்காய் திருவி
ஆமா, தேங்காய் திருவி
வெல்லம் இடிச்சு.
இடிச்சு.
பையா, சர்க்கரை வச்சு, உள்ளார நல்லா கனமா வச்சு.
ஆ? வச்சு. ஆமா.
படிக்கிறாங்கடா, படிக்கிறாங்கடா.
படிக்கிறாங்களா? குப்பை போடுறாங்க. அதுல என்ன போற?
அதுல என்ன குறைன்னு கேக்குறியா?
ஆமா.
இவங்க படிச்சு முடிச்சது எல்லாத்தையும் இவங்களே சாப்பிட்டுட்டு தெருவுல யாருன்னா போனாங்க வந்தாங்கன்னா, டேய், எம்மா உங்க ஊர்ல கூழ் ஊத்துனீங்களே, ஒரு கோயில் இருந்தா குடும்பம்னு கேட்டா ஏன்பா என்னத்துக்கு வரிய?
ஆ. போற வரவங்களுக்கு. ஆமா. கண்டிப்பா கேட்பாங்க. ஆ?
மொத்தம் ஆகி போச்சுப்பா.
ஆகி போச்சுன்றாங்க.
ஆ.
வீட்டுக்குள்ள இருக்குது.
ஆனா வச்சுக்கிட்டே இல்லைன்றாங்க.
இல்லைன்றாங்க.
புடி கோயிலுக்கு உருண்டை, வெறி உருண்டை இருக்குது.
ஓ, புடி புடி வாங்கிட்டேன்.
தாம்பாக்குது எடுத்து போன்றாங்க.
அதை தான் கொடுக்குறாங்க.
புடி வாங்கிட்டு கொடுக்க உனக்கு குறையா போகுது.
ஏ புலவா!
ஏய், பாலகா, வேற என்ன குறை?
ஆ, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் எனக்கு கேக்குறியா?
ஆமாமா, உனக்கு எப்படி தெரியுது? ஆ?
டேய், என் பூனை கண்ணால தெரித்துடா.
ஏய், ஞான கண்ணு நான் சொல்றேன் டேய்.
அம்மா ஞானக்கண்ணுமா, ஞானக்கண்ணு.
ஞான கண்ணு. சரி ஆமா, போட்ட பூச்செல்லாம் ரைட்டு, அடுத்த வருஷம் கொடுக்க சொல்றேன்.
டேய், உனக்கு பயா வயிற்றுக்கு சோறு திண்டா பீ துண்டியா?
மயமாறி வருமா பாரு. மயமாறி. நான் சோறு சொல்றேன், பீ.